என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் போற்றப்படட்டும். நான் அருண் பயஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று நவம்பர் ஆறாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பதினொன்றாவது மாதம், ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லோஹர்டகா மாவட்டத்தில் பச்சை இலைகளைக் கொண்ட வெள்ளை, மென்மையான கோதுமை செடிகளுக்கு மத்தியில். பைபிளில் உள்ள அவருடைய வார்த்தைகளில் ஒன்றை பற்றி நான் பேசினேன். எரேமியா அத்தியாயம் பதினேழு வசனம் பதினான்கு கூறியது, ஆண்டவரே, என்னை குணப்படுத்துங்கள், நான் நலமடைவேன், என்னை காப்பாற்றுங்கள். நான் இரட்சிக்கப்படுவேன், ஏனென்றால் நான் உங்களை துதிக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள பாடு பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.